ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரெண்டு முட்டையை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு முட்டை ஃப்ரை பார்ப்போம். நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், நான் முட்டை வெரைட்டி ஒன்று ஒன்றா போட்டுட்டு வரேன். நான் இன்றைக்கி இன்றைய ஸ்பெஷல் இந்த ரெண்டு முட்டையில் நான் கொஞ்சமாக செஞ்சு காட்டுறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ரெண்டு முட்டை, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் மிளகு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் சின்னதாக ஒரு துண்டு எலுமிச்சை பழம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வெங்காயம் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டுட்டேங்க. அடுத்து இந்த மிளகு இதில் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை மட்டும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த எலுமிச்சை பழம் அப்புறம் லாஸ்ட்டில் தான் பிழியணும், இப்போ பிழியக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. ஒரு கடாயை வச்சு ரெண்டு முட்டைக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். இந்த அரைச்ச விழுதை எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயில் ஊற்றியாச்சுங்க. இப்போ ரெண்டு முட்டைக்கு ஏற்ற உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடணுங்க. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. ஒரு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். தீயை குறைச்சி வச்சுருவோம். அப்படியே பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும், பார்ப்போம். இந்த எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிடலாம் லைட்டாக. சும்மா ஒரு சொட்டு விட்டால் போதும், அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தீயை குறைச்சி வச்சாதாங்க அடி பிடிக்காது. இப்போ இந்த முட்டையை வந்து இதில் ஊற்றிடலாம். அப்படியே அலையாமல் ஊற்றிடுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு அப்படியே மூடிடலாம். இந்த லெமனை ஊற்றிடலாம். முட்டை வந்துருச்சா பார்ப்போம். முட்டை வந்து அப்படியே திருப்பிடலாம். அவ்வளோதான், திருப்பியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஆள் அவசரமாக சாப்பிட்ணும், ரெண்டு முட்டை உடனடியாக ஒரே ஒரு ஆள் சாப்பிட்ணுன்னா இதை மாதிரி செய்துட்டு கொதிக்க கொதிக்க ஒரு கரண்டி சோறு போட்டு இந்த தொக்குல பரட்டி சாப்பிட்டு சைடிஷாக அந்த முட்டையை வச்சுன்னு சாப்பிட்டோம்னா ஒரு தட்டு ஃபுல்லாக சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டக்குன்னு ரெண்டு முட்டை ஃப்ரை ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வீட்டில் இந்த டிஷ்ஷை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.